இன்றைய தினம் ஆடி கடைசி வெள்ளி. எல்லாம் வல்ல salem varahiயினுடைய ஆசீர்வாதம் எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும். இனி வரக்கூடிய காலங்கள் அவங்களுக்கு சௌகரியமாக சந்தோஷமாக இருக்கணுங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த மாதத்துக்கான திருவிழா இதோட பூர்த்தியாகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஆவணி மாதம் எல்லாம் வல்ல salem varahi அம்பாளுக்கு விசேஷமான முறையில் மூன்று நாட்கள் வசந்த உற்சவம் என்று சொல்லக்கூடிய விழா ரொம்ப விசேஷமான முறையில் அம்பாளுக்கு இங்கே நடைபெற போகிறது. இந்த வசந்தோத்சவம் பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். வசந்தம் எனாவே வசந்த காலம் என்று சொல்லக்கூடியது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னாக்கா ஆடி மாதத்துலேருந்து ஃபுல்லாக மழை காலம், நல்ல செடியெல்லாம் பசுமையாக துளுத்து இருக்கக்கூடிய காலம். அப்போ அந்த அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வசந்தமான முறையில், அதாவது நிறைய நறுமணமான மலர்கள், நல்ல சுவையான பழங்கள் இதெல்லாம் வைத்து விசேஷமான முறையில் மூன்று நாட்கள் இங்கே பூஜைகள் நடைபெறும். இதற்கு தேவையான நறுமண மலர்கள் பார்த்தீங்கன்னாக்கா செண்பக பூ, மகிழம் பூ, மனோரஞ்சித பூ, முல்லை, மல்லிகை, தாளம் பூ, இந்த மாதிரி நறுமணமான மலர்கள் நீங்கள் மக்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். அதே போல் பழங்களில் அனைத்து விதமான சுவை மிகுந்த பழங்கள், முக்கியமாக அன்னாச்சி, தர்பூசணி, இதெல்லாம் அம்பாளுக்கு பிரியமானது. இதெல்லாம் நீங்கள் கொண்டு வந்து இந்த மூன்று நாட்களும் அம்பாளை பிரார்த்தனை பண்ணுறப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் தொலைந்து வசந்தமாக வசந்த காலமாக இருக்குங்கிறத நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.